மாநில தலைவர் nainar nagendran கரூர் துயர சம்பவத்துக்கு நீங்க தான் காரணம் சொல்லி குற்றம் சாட்டியிருக்காரு.
கரூர் உயிரிழப்பிற்கு செந்தில் பாலாஜி தான் காரணம் என பாஜக மாநில தலைவர் nainar nagendran கூறியது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி விளக்கம் அளித்துள்ளார்.
மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க.
புதுக்கோட்டையில் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் nainar nagendran karur துயர சம்பவத்துக்கு நீங்க தான் காரணம் சொல்லி குற்றம் சாட்டியிருக்காரு.
விசாரணை போயிட்டு இருக்கு. விசாரணையில் யாரெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு சொன்னாரு. அந்த மேடையில பேசின பிஜேபியினுடைய மாநில தலைவர் அந்த சம்பவத்துக்கு 7 மணி நேரம் லேட்டா வந்தார், 12 மணி நிகழ்ச்சிக்கு 7 மணிக்கு வந்தாருங்கிறத மட்டும் சொல்லிட்டு கடந்து போனாரு. அவர் ஏன் விளக்கு அணைச்சாரு, ஏன் உள்ள போனாரு, காவல்துறை சொன்ன இடத்துல வாகனத்தை நிறுத்தாம மாற்று பாதையில ஏன் போய் உள்ள போய் கூட்ட நெரிசலை ஏற்படுத்தினாங்கிறதெல்லாம் பேசியிருந்தாருன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அரசியலுக்காக அரசின் மீதும் தனிப்பட்ட முறையிலும் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் அதே போல ஒரு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு குறுகிய மனப்பான்மையோடு திரு nainar nagendran அவர்கள் பேசியிருக்கின்றார். ஒரு கட்சியினுடைய தலைவராக ஒரு அரைகுறைத்தனமாக தனக்கு என்ன தெரியும் என்பதை, இங்கு என்ன நடந்தது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஒரு குறுகிய மனப்பான்மையோடு சொல்லப்பட்ட கருத்து. அப்படிப்பட்ட கருத்திற்கு நான் பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. இங்க இருக்கிற மக்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு, அந்த கூட்டத்துல கலந்துகிட்டவங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. அரசு எந்த அளவிற்கு செயல்பட்டது, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக, துணை முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு எந்த அளவிற்கு துணை நின்றது என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். அரசியலுக்காக ஒரு அற்பத்தனமான கருத்துக்களை சொல்லுகின்ற சில அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை நான் வீணடிக்க விரும்பவில்லை. இன்னைக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்திருக்கு. மடிக்கணினி வழங்கக்கூடிய நிகழ்ச்சி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சி. மாணவ செல்வங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். இன்று ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். நன்றி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.